வணக்கம் நேர்களே. நீங்கள் வந்து சாப்பிட்டது வந்து டைஜஷன் ஆக மாட்டேங்குது, நெஞ்சிலே நிற்கிற மாதிரி இருக்குது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆசனா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா எந்த ஒரு எக்ஸசைஸுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பை the God gift நம்ம சாப்பிட்ட உடனே செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆசனா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வஜ்ராசனா தான். இந்த வஜ்ராசனா எப்படி செய்கிறதுன்றது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி டேபிள் போஸ்டில் வந்து வந்துருங்க. ஸோ என்னுடைய காலை பாருங்கள், டேபிள் போஸ்ட் சொல்லுவாங்க இதுக்கு. இதில் என்ன பண்ணணும்னா உங்களுடைய டோஸ், அதாவது காலுடைய பெருவிரல்கள், அதை என்ன பண்ணணும்னா ரைட் லெக்கோட பெருவிரலை என்ன பண்ணணும்னா லெஃப்ட் லெக்கோடைய பெருவிரலில் வந்து நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு உங்கள் ரெண்டு ஹீல்ஸை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் பட்டக்ஸ் வந்து காஃபுக்கும் இந்த ரெண்டு ஹீல்ஸுக்கும் நடுவில் வந்து உட்காரணும். இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா வஜ்ராசனான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் உட்காந்ததுக்கு அப்புறமா வஜ்ராசனால உங்கள் கைகளில் என்ன பண்ணணும்னா உங்கள் தம் விரல் இருக்கு இல்லையா, அதை வந்து உள்ளே ஃபோல்டு பண்ணிவிட்டு மற்ற விரல்களால் அதை வந்து கவர் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆதி முத்ரான்னு சொல்லுவாங்க. இந்த முத்ராவை நீங்கள் கையில் பண்ணிவிட்டு உங்கள் நீஸ் மேலே வந்து வச்சுட்டு ஸ்பைனை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு உட்காருங்க. இந்த மாதிரி நீங்கள் 10 மினிட்ஸ் உட்காந்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்டது வந்து நல்லாவே வந்து டைஜஷன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ரொம்ப குண்டாக இருக்கீங்கன்னு நினச்சிங்க, உங்களால் இந்த மாதிரி உட்கார முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் வீட்டில் குஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து குஷனை வந்து வச்சுக்கலாம். அப்படி குஷன் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு டவலை என்ன பண்ணுங்கன்னா ரோல் அப் பண்ணிக்கோங்க. ரோல் அப் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய ஆங்கிளுக்கு நடுவில் கீழே உங்கள் ஆங்கிளுடைய கீழே வந்து இதை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுடைய ஆங்கிளில் வந்து அந்த அளவுக்கு ப்ரெஷர் வந்து விழாது, உங்களுக்கு வலிக்கவும் செய்யாது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா இன்னொரு குஷன் இருந்துச்சுன்னா, இதை விட பெட்டர் ரிசல்ட் வேணும்னா இன்னொரு குஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா உங்கள் காஃபுக்கும் டைஸ்க்கும் உங்கள் பட்டக்ஸ்க்கும் காஃபுக்கும் நடுவில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் உட்காரும்போது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து வலிக்காது. நீங்கள் ஃபேட்டாக இருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆங்கிளில் பெயின் இருக்குது, நீல பெயின் இருக்குது, உட்கார முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு உட்காரலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி உட்காந்ததுக்கு அப்புறமா ஆதி முத்ரா வந்து கைகளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக உட்காரணும். ஸ்பைனை வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். இந்த மாதிரி உட்காரும் போது நீங்கள் சாப்பிட்டது வந்து நல்லாவே வந்து டைஜஷன் ஆகும். உங்களுடைய நான் இதை எடுத்துடுறேன்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து உட்காரும்போது வஜ்ராசனால என்ன ஆகும்னா, நீங்கள் உங்கள் பிளட் சர்க்குலேஷன் வந்து இந்த லோயர் பார்ட்டில் வந்து போகாது. இது உங்கள் பிளட் சர்க்குலேஷன் வந்து அபோவ் தி நீ தான் இருக்கும். உங்கள் நேவல் பகுதியில் வந்து நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். இது என்ன பண்ணுன்னா டைஜஷன் ஃபயரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதனால நீங்கள் சாப்பிட்டது வந்து நல்லாவே வந்து டைஜஷன் ஆகிட்டுரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஸ்பைனை ஸ்ட்ரைட்டாக வச்சு உட்காரதுனால உங்கள் ஃபுட்டு பைப் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டது வந்து டைரெக்டாக உங்கள் ஸ்டொமக்கில் போயிட்டு அது சீக்கிரமாக வந்து டைஜஷனும் ஆகிட்டுரும். நீங்கள் இதே வந்து இப்படி உட்காந்திங்கன்னா என்ன ஆகும்னா, உங்கள் ஃபுட் பைப் வந்து இப்படி அமுங்குறதுனால ஸ்டொமக்கில் போயிட்டு சாப்பிட்டதுல என்ன ஆகும்னா அந்த ஃபுட் பைப் மேலே வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால உங்களுக்கு என்ன ஆகும்னா நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வஜ்ராசனால ஸ்ட்ரைட்டாக இப்படி ஸ்பைன் வச்சு உட்காரும்போது ஃபுட் பைப் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுனால நீங்கள் சாப்பிட்டது எல்லாமே ஸ்டொமக்குள்ளே போயிட்டு சீக்கிரமாக வந்து டைஜஷன் ஆகிட்டுரும். உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வஜ்ராசனால உட்காருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் வந்து நைட் ஷிஃப்டில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, நைட்டில் போய் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது, லேட் நைட்டாக சாப்பிட வேண்டியதாக இருக்குது, இல்லை நீங்கள் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கீங்க, நீங்கள் பார்ட்டி ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் போக வேண்டியதாக இருக்குது, லேட் நைட்டாக சாப்பிட வேண்டியதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அப்போ உங்களுக்கு டைஜஷன் ஆகலை, ரொம்ப நெஞ்செரிச்சலாக இருக்குது, தூக்கம் வரல, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி வந்து வஜ்ராசனால உட்காந்துட்டு என்ன பண்ணணும்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து சூரியபேதி பிராணாயமா வந்து பண்ணணும். இந்த சூரியபேதி பிராணாயமா பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, மார்னிங் சன் வந்து இருக்கும்போது எந்த அளவுக்கு உங்களுடைய டைஜஷன் ஃபயர் வந்து ஆக்டிவாக இருக்குமோ அந்த அளவுக்கு டைஜஷன் ஃபயரை வந்து நீங்கள் நைட் டைம்லேயும் வந்து உங்கள் ஸ்டொமக்கில் வந்து கொண்டுட்டு வர முடியும் இந்த சூரியபேதி பிராணாயமா பண்ணுறதுனால. ஸோ நீங்கள் வஜ்ராசனால உக்காந்துட்டு ஒரு கையில் வந்து ஆதி முத்ராவை இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் நீ மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ரைட் ஹேண்டில் என்ன பண்ணணும்னா விஷ்ணு முத்ராவை வந்து நீங்கள் பண்ணணும். அதாவது இந்த மாதிரி கையை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த ரெண்டு விரலை வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கணும். புரியுதா? இதை வந்து விஷ்ணு முத்ரான்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் இந்த சூரியபேதி பிராணாயமாக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ரைட் நாசில் வழியாக வந்து இன்ஹேல் பண்ணணும், லெஃப்ட் நாசில் வழியாக வந்து எக்ஸேல் பண்ணணும். ஸோ ரைட் நாசில் வழியாக இன்ஹேல் பண்ணிவிட்டு லெஃப்ட் நாசில் வழியாக எக்ஸேல் பண்ணணும். இது எப்படி பண்ணணும்னா இந்த மாதிரி விஷ்ணு முத்ரா வச்சுட்டு உங்களுடைய ரிங் ஃபிங்கரால் லெஃப்ட் நாசிலை வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைட் நாசில் வழியாக வந்து இன்ஹேல் பண்ணுங்கள். இப்படி இன்ஹேல் பண்ணும்போது உங்களுடைய ஸ்டொமக் வந்து வெளியில் வரணும். எப்படி பலூனை வந்து ஊதுனா காற்று போயிட்டு பலூன் விரியுமோ அந்த மாதிரி உங்கள் ஸ்டொமக் வந்து விரியணும். அதே மாதிரி எக்ஸேல் பண்ணும்போது உங்கள் ஸ்டொமக் வந்து உள்ளே போகணும். புரியுதா? இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரீத் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்னுடைய லெஃப்ட் நாசிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைட் நாசில் வழியாக இன்ஹேல் பண்ணுறேன். அப்புறமா ரைட் நாசிலை வந்து டமால க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் நாசில் வழியாக எக்ஸேல் பண்ணுறேன்.
மறுபடியும் என்ன பண்ணுறேன், லெஃப்ட் நாசிலை ரிங் ஃபிங்கரால் க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைட் நாசில் வழியாக இன்ஹேல் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ரைட் நாசிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் நாசில் வழியாக எக்ஸேல் பண்ணுறேன். இந்த மாதிரி ரைட் நாசில் வழியாக இன்ஹேல் பண்ணிவிட்டு லெஃப்ட் நாசில் வழியாக எக்ஸேல் பண்ணணும். நீங்கள் வந்து இது 10 டைம்ஸ் வந்து பண்ணணும். இந்த மாதிரி வஜ்ராசனால உட்காந்துட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லேட் நைட்டில் சாப்பிட்றவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்டதெல்லாம் சீக்கிரமாக டைஜஷன் ஆகிட்டோம், நெஞ்செரிச்சல் இருக்காது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வராது. யாரெல்லாம் இந்த ஆசனாஸை பண்ணக்கூடாதுன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு severe ankle and knee pain இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து ரீசெண்ட்லி உங்களுக்கு ஏதாவது லெக்கில் வந்து சர்ஜரி பண்ணியிருக்காங்க, நீ ஆங்கிளில் சர்ஜரி பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த ஆசனாஸை வந்து பண்ணக்கூடாது, அவாய்ட் பண்ணணும். ஸோ இதே மாதிரி நிறைய வந்து ஆசனாஸ், முத்ராஸ், யோகிக் டெக்னிக்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனல் Strength of the Lifeஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது பெயின்க்கோ இல்லை டிசீஸ்க்கோ அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வேறு ஏதாவது ஆசனாஸ் வேணும்னா அது நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து எழுதுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.